உயர்ந்த ஜாதின்னு சொல்ல ஆரம்பிச்சது. அதோட தொடர்ச்சி இன்னும் இருக்குது. என்ன இருக்குது? நான் தான் ஆண்ட பரம்பரை, என்ன நான் தான் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்கிறதெல்லாம் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. காரணம் இப்போ பார்லிமெண்ட்டில் ஐநூற்றி எத்தனை சீட் இருக்குது? அத்தனை சீட் தான் இருக்குது. ஐநூற்றி முப்பது ஐநூற்றி எண்பது ஒன்று இருக்குது. அதில் இத்தனை பேர் Reservation சொன்னால் அத்தனை எம்பி தான் போக முடியும். நான் எல்லாரும் தலித்தெல்லாம் எம்பி ஆக முடியும்னா ஆக முடியாது. அதே மாதிரி ஐஏஎஸ்ல இத்தனை பேர் தான் இருக்கணும்னா அத்தனை பேர் தான் இருக்கணும். அவனும் அவன் வரவிடாமல் பண்ணுறதுங்கிறது வேற விஷயம். அந்த ஐடியாவை சொல்கிறேன். ரிசர்வேஷனுங்கிற ஐடியா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எலைட்டில் அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் வேணும். பௌத்தம் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு, ஜைனம் தோன்றி எத்தனை வருஷம் ஆச்சு, இதெல்லாம் எத்தனை வருஷம், இதெல்லாமே பிராமணத்துக்கு எதிராக தோன்றது தான். அசோகன் வந்து இதுக்கு எப்படி கலந்து இருந்தான், எல்லாமே இது இதற்கு எதிராக ஏற்பட்டது தான். அவர் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் ஜாதிக்கு என்ன பேர் இருந்தோ அந்த பேர் எல்லாரும் எல்லாத்துக்கும் அதான் ஜாதி பேர்னு வச்சுருவோம். இப்படி இது இந்த மாதிரி ஐடியா எங்கேயா கேட்டிருக்கீங்களா? நம்ம ஊரில் எல்லாரும் தலித் ஆகிட்டாங்கன்னா தலித் ஆகிடுவோம், உடனே அந்த பிரச்சனையே போயிடும். இது என்னமோ நீங்களும் ரொம்ப கஷ்டப்படுறீங்க என்னன்ட்டு, அவன் வந்து அடிக்கிறான் இவன் வந்து அடிக்கிறான்னு. வன்னியருக்கும் தலித்துன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை ஒழிஞ்சிடும் காந்தியை பொறுத்த வரைக்கும். எஸ்சி எஸ்டி Reservation வந்து அது போகுது. ஆனால் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது எந்த எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் இதுக்கும் தான் இருக்குது. எஜுகேஷனுக்கு அப்புறம் சப்சிக்வெண்ட்டாக தான் கொண்டு வராங்க அதை. அதுக்கப்புறம் இந்த நம்ம அல்லாடி கிருஷ்ணசாமி தானே, அவர் பண்ண வேலை இருக்குல்ல, அங்கே கான்ஸ்டியூன் அசம்பிளியில் மெம்பர். வேலை முடிச்சுட்டு இங்கே வந்தோடனே இங்கே வேக்காடு வச்சார் அவர். எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது ஒரு டுபாக்கூர் கேஸ். அது அந்த கேஸெல்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நம்மளாம் பண்ணோம்னா நம்ம தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம். அவனுக்கு கேஸ் எனக்கு எப்படிலாம் நடத்துகிறான் பாருங்க. அந்த அம்மா அப்ளையே பண்ணல எங்கள் மெடிக்கல் காலேஜுக்கு. ஆனால் பெட்டிஷன் போடுது என்னன்ட்டு, நான் அப்ளை பண்ண எனக்கு கிடைக்காதுன்ட்டு. அவன் கோர்ட்டில் கேட்க முடியும், நீ அப்ளை பண்ணியான்னு. அதெல்லாம் இல்லை, அப்ளை பண்ணாமையே இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், அங்கே வந்து அது மாதிரிலாம் வச்சுருக்கான், எனக்கு கிடைக்காதுன்னு. இன்னொருத்தர் ஒருத்தர் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அவர் ஒருத்தர் ஒரு கேஸ் போட்டார், இந்த மாதிரி எனக்கு கிடைச்சிருக்கணும்னு, எனக்கு கிடைக்காது அவங்களுக்கு. ஆனால் இதில் என்ன தெரியுமா, அப்போ இருந்து Reservation கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இருந்து என்ன தெரியுமா, அப்போர்ஷன்மெண்ட் தான் இருந்தது. எப்படி அப்போர்ஷன்? ஐயருக்கு உண்டு அதில் இடம். பதினாலு பேர் இருக்கான் அப்படின்னு சொன்னாக்க அவங்களும் உண்டு ஷேர். இப்போ இருக்கிறது அப்படி கிடையாது. இப்போ இருக்கிறது வந்து எங்கே இதுக்கு ஃபவுண்டேஷன் எங்கே வருது பாருங்க, அதுக்கு இருக்கிற ஃபவுண்டேஷன் வேறு, இதுக்கு இருக்கிற ஃபவுண்டேஷன் வேறு. அது வந்து எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா போஸ்ட்டையும் அவன் வச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சரிடா ஆளாளுக்கு பங்கு வைப்போன்னு பங்கு வச்சாச்சு. அது அந்த சிஸ்டம், இது கம்யூனல் ஜிஓ. இப்போ இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிறதுனுடைய லாஜிக்கு எங்கேருந்து ஃப்ளோ ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ ஈக்குவல் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா உனக்கு அந்த சான்ஸ் இல்லை, அதனால உனக்கு வந்து இந்த ப்ரிஃபரன்சஸ் கொடுக்குறோம். இது வேற லாஜிக், அது வேற லாஜிக். அப்போது இவன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் போகுது, சுப்ரீம் கோர்ட் போகணுன்னு ரெண்டு இடத்துலையும் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன? நான் ஃபஸ்ட்டு சொன்னல அம்பேத்கர் சொன்னார்ல என்னன்ட்டு, இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஈக்குவல், அதுக்கு எகென்ஸ்டாக இது இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அதுக்கப்புறம் வந்து உடனே இம்மீடியட்டாக டூ மந்த்ஸ்க்குள்ளே அந்த அமெண்ட்மெண்ட்டை, ஃபஸ்ட் அமெண்ட்மெண்ட் கான்ஸ்டியூஷனில் அதை கொண்டு வந்து ரிசர் ரிசர்வேஷனை உறுதிப்படுத்தினது. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய வரலாறு, அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் வரிசையாக வந்துகிட்டு இருக்குது. இதில் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரோல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஹைகோர்ட்ஸினுடைய ரோல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எங்கே ரொம்ப சிக்கல் பண்ணுறாங்க அப்படின்னு, பெரும்பாலும் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தது வந்து எம்பிசி பிசி ரிசர்வேஷனில் தான். என்ன அப்படின்னு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது நடுவில் இது என்னாச்சுன்னா, இந்த பிசி கதை இன்னும் கொஞ்சம் நீளமாக கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒன்று போடுறாங்க. இந்த ஃபஸ்ட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனை போடும்பொழுது கிளாஸுங்கிறத பற்றியே ஒரு பிரச்சனை வருது. ஏன்னா இப்போ நம்ம புரிஞ்சுக்கிற கிளாஸ் வேறு, அப்போ இருந்த கிளாஸ் வேறு. அப்போ காஸ்ட்டும் கிளாஸும் இன்டர்சேஞ்சபிளாக இருந்தது அப்போல்லாம். அப்போது இந்த இதில் அம்பேத்கர் இருக்கும்போதே பார்லிமெண்ட்டில் கேட்குறாங்க, இது என்ன பேக்வர்ட் கிளாஸ்னா என்னன்ட்டு. அவர் சொல்கிற பேக்வர்ட் கிளாஸ்ன்னு நீங்கள் நினச்சிக்கிற மாதிரிலாம் கிடையாது, அது வந்து பேக்வர்டாக எந்தெந்த காஸ்ட்லாம் இருக்கோ அதை குறிக்கிறது தான் அந்த டேர்ம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அசம்பிளி, அந்த கான்ஸ்டியூன் அசம்பிளி டிபேட்டில் இருக்கும்போதே அவர் கிளாரிஃபை பண்ணுறாரு. ஆனாலும் வேணும்னு என்ன செய்யறது அப்படின்னா இதை குழப்பத்திலேயே வச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்பயே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பார்லிமெண்ட்டில் நேரு இருக்கும்பொழுது அவன் வந்து கான்ஸ்டியூன் அசம்பிளியில் கேட்குறான், இதில் வந்து அதர் எக்கனாமிக்கலி அண்ட் சோஷியலி பேக்வேர்டுங்கிறதுல வந்து எக்கனாமிக் இது எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வேர்டுன்னு இருக்கிறதுல ஏன் எக்கனாமிக்கலி பேக்வேர்டை சேர்க்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை சேர்த்தோம்னா சமாளிக்க முடியாதுன்ட்டார். ஏன் அப்படின்னா இந்தியாவில் வந்து அப்போ எவ்வளோ பேர் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த பாப்புலேஷன் வந்து புவர். அப்போ என்ன யாருக்கு Reservation? Reservation ஏதாவது கொஞ்சம் கொடுக்குறது, எல்லாத்தையும் ரிசர்வ் பண்ணுன்னா எப்படி பண்ணுறது? அப்போ அதுக்கு மீனிங்கே இருக்காது இல்லையா? என்ன மீனிங் இருக்கும் அதுக்கு? ஒரு மீனிங் இருக்காது. அப்போ அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மேலே சேர்க்க முடியாதுன்ட்டார். அதுக்கு வந்து பேசிஸே இல்லை அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தியாச்சு. இப்போ ஆனால் கோர்ட் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த டிஃபரன்சஸ் அதை பற்றி பேசும்பொழுது மறக்காமல் வந்து அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, தொடர்ந்து இந்த எக்கனாமிக் கிரைட்டீரியனை வந்து அதோட சேர்த்து சேர்த்து உள்ளே கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் அவங்க செய்யாத ஒரு விஷயம் என்னென்னா, எக்ஸ்க்ளூசிவாக எக்கனாமிக் கிரைட்டீரியாவை கொண்டு வர முடியல அவங்களால. அதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்டிகுலராக பிசி எம்பிசி ரிசர்வேஷனை பற்றியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் எழுதும்பொழுது இந்த சோஷியோ எக்கனாமிக் இது சோஷியல் கேரக்டரிஸ்டிக்ஸ் மட்டும் பத்தாது, எக்கனாமிக் அது மாதிரி அங்கேயும் மைசூரில் போய் அந்த கே அந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த Reservation லிஸ்ட்டும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கோர்ட் என்ன, சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து ஒருத்தரை பேக்வேர்டுன்னு சொல்லும் பொழுதோ அல்லது மோஸ்ட் பேக்வேர்டுன்னு சொல்லும் பொழுதோ வெரிஃபையபிள் டேட்டா இருக்கணும், அதுக்கு க்ரைட்டீரியா இருக்கணும், நீ ப்ரூவ் பண்ணணும். என்ன ப்ரூவ் பண்ணணுன்ட்டு மற்றவனோட ரிலேட்டிவாக கம்பேர் பண்ணும்போது நான் பேக்வேர்டு தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அதை வந்து பேக்வேர்டுன்னு அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணணும், இல்லாட்டி கன்சிடர் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்புறம் ஒவ்வொரு பேக்வேர்ட் கமிஷன் என்னென்ன பண்ணாங்க, அதை எப்படிலாம் சர்க்கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஹிஸ்ட்ரி. அதில் ரொம்ப மினிமலாக அதை பற்றி கவலைப்பட்டது வந்து தமிழ்நாடு பேக்வேர்ட் கமிஷன் தான். அவங்க அதை பற்றி கவலையப்படல. அவன் என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் சோஷியல் டிட்டர்மின்ட்றேன், இதெல்லாம் பொருளாதாரம் டிசை டிசைட் பண்ணுறது கிடையாதுன்ட்டான் ஒரே வார்த்தையில். இது சட்டநாதன் கமிஷன் கமிட்டி ரிப்போர்ட் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஒரே லைன் தான். என்னது, சுப்ரீம் கோர்ட் அவ்வளோ மாரடிச்சு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு லைனில் முடிச்சுட்டு போயிட்டாங்க அதை. ஆக இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இந்த ரிசர்வேஷனை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய முயற்சிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, அதை தாண்டி தான் வந்து இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்கிறது எல்லாத்தையும் அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் வந்து டாக்டர் சொல்லி முடிச்சார். இப்போது இந்த எக்கனாமிக் க்ரைட்டீரியா அப்படின்னு சொல்லும் பொழுது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. என்ன ரீசன்? இது வந்து அதுக்கு உண்டான விஷயம் இல்லை. அப்போது அவன் சாதாரணமாக என்ன பொது புத்தியில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கஷ்டப்படுறவன் அவனுக்கு உதவி பண்ணணும், கஷ்டப்படுறவனுக்கு உதவி பண்ணிட்டு தான். ஆனால் என்ன கஷ்டப்படுறான், எதனால் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத கேட்டுக்கணும்.
அவனுக்கு வந்து வறுமையாக இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. வறுமைக்கு ஒழிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஆயிரத்தி எட்டு ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, போன வருஷமும் போன வருஷத்துலையும் இந்த வருஷத்துலையும் யார் யாரெல்லாம் இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருக்கா? குஜராத்தில் பட்டிதாஸ் போராடுறாங்க, மகாராஷ்டிராவில் மராத்தாஸ் போராடுறாங்க, ஆந்திராவில் காப்புஸ் போராடுறாங்க. எங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுங்கங்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்களாம் சோஷியலாகவும் எஜுகேஷனலாகவும் பேக்வேர்ட் ஆகுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அப்போ அவங்க என்னத்துக்கு கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு அவங்களுக்குலாம் இடம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு இடம் கொடு அப்படின்னு சொன்னால் அது மாதிரி ஒரு இது இல்லை, கான்ஸ்டியூஷன்லேயே இல்லை. என்னது அவன் வந்து என்ன பண்ணிட்டாங்க பாருங்க கேட்டிங்கனாக்கா, சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டுங்கிறத எஜுகேஷனுங்கிறத நைஸாக எடுத்துகிட்டு எக்கனாமிக்கலின்னு போட்டாங்க. எப்படி நம்ம கவனிக்கவே மாட்டோம் அதை. சோஷியலி அண்ட் எக்கனாமிக்கலி பேக்வேர்டு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த க இந்த கதையே மாறிடும். இதோட கிராமரே வேறு, அதுக்கு கிராமரே வேறு, அதனுடைய ட்ரெஜெக்டரியே வேறு. அதுதான் வந்து இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ரொம்ப டெஸ்பரேட்டாக ட்ரை பண்ணுறாங்க. என்னத்துக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஜாதியை பற்றி பேசுறதுல பெரிய பெரிய சிக்கல் இருக்குது. அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ ஃபஸ்ட்டு யாருன்னு சொல்லணும். அப்போ அதனுடைய டாமினன்ஸை வந்து நீங்கள் வந்து அதை அடுத்தது இன்னும் கீழே இருக்கவங்க கேட்பான், நீ யாரியா நீ யாரியா எங்களை லீட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. அப்போது அதுக்கு பதிலாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கே அந்த சென்ஸை வந்து காலி பண்ணிவிட்டு ஹிந்துங்கிற ஒரே ஒரு ஐடென்டிட்டி, அந்த ஐடென்டிட்டியை வந்து உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இதெல்லாம் தாண்டி வந்துடலாம். அதனால் அவங்களுடைய டிமாண்ட்ஸ் நீங்கள் நெட்டில் போய் படித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ why economic criteria for reservation அப்படின்னு போட்டிங்கன்னு வச்சுங்க, அது எழுதுறவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நைன்டி நைன் பர்சன்ட் யாராக இருப்பான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பிஜேபியாக இருப்பான், இல்லாட்டி ஆர்எஸ்எஸ்காரங்களா இருப்பாங்க, இல்லாட்டி பிராமின்ஸாக இருப்பாங்க, இல்லாட்டி அப்பர் காஸ்ட் ஆட்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய டயக்னோசிஸ் இருக்குல்ல, அந்த ப்ராப்ளத்தினுடைய ப்ராப்ளத்தை இவங்க டயக்னோஸ் பண்ணுற விதத்தை யோசிச்சு பாருங்களேன். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு பொது புத்தி இருக்குது. என்னது, எவனும் கஷ்டப்படக்கூடாது, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இறக்க சுபாவம் இருக்குது. அதில் நம்ம என்ன செய்வோம், ஆமாம் ஆமாம் இது கரெக்டான கேள்வியாக தானே இருக்குது, என்னது கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்காம எல்லா பையனும் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான், அப்போ கஷ்டப்படுறவங்க தானே கொடுக்கணும், அதானே சரி அப்படின்ட்டு. சரி, கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்கறதுக்காக ப்ரோக்ராம் இல்லையே அது. கஷ்டப்படுறவன் என்ன கஷ்டப்படுறான், வேலை இல்லைங்கிற. சரி, அப்போ விவசாயம் குன்றி போச்சுங்கிற, அப்போ அதுக்குண்டான தீர்வு எங்கே இருக்குது? அது அதில் இருக்கா, இதில் இருக்கா? இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்களேன், நடத்துகிற போராட்டங்கள் எல்லாத்தையும் திசை திருப்பி ராஜஸ்தான் கவர்மெண்ட்டு, குஜராத் கவர்மெண்ட்டு, மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெவ்வேறு காலகட்டங்களில் பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸ் எல்லாமே வெவ்வேறு காலகட்டங்களில் எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் செக்ஷன்ஸ், இதில் நான் ரிசர்வ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் செக்ஷன் தனியாக ஒரு கோட்டா அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு பில்லை பாஸ் பண்ணான். எல்லா கேஸையும் சுப்ரீம் கோர்ட் தூக்கி போட்டான் வெளில. என்னன்ட்டு, constitution it is not valid. ஏன்னா அது ப்ரொவிஷன் இல்லை கான்ஸ்டியூஷனில். Unless you amend the constitution. Constitution என்ன அமெண்ட் பண்ணணும், இன்னொரு கிளாஸ் சேர்க்கணும். என்னன்ட்டு எக்கனாமிக்கலி இப்போ இதுக்கும் வந்து நாங்கள் Reservation கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சேர்த்தா மட்டும்தான் அது நிற்கும், இல்லாட்டி நிற்கவே நிற்காது. அப்போ இது செய்யறதுக்கு காரணம் என்ன, ஏன் அப்புறம் தெரிஞ்சே செய்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளேமை தூக்கி கோர்ட் மேலே போட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. என்னது, நாங்கள் ஒன்றும் முயற்சி பண்ணாமல் இல்லையா, நாங்கள் ஒரு நல்ல எண்ணத்தோட தான் எல்லாம் போட்டு கொடுத்தோம், ஆனால் கோர்ட்டில் ஒத்துக்க மாட்டேங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தாச்சு. ஏன் அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரவுண்டில் அவன் மாதிரி ஒரு ரியாலிட்டி. என்ன ரியாலிட்டி? ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் இந்த இதுக்கு வரேன். என்னென்னா, இதெல்லாம் இது இப்போ இந்த போராட்டத்துக்கு காரணம் பேசிக்காக எக்கனாமிக் இஷ்யூஸ். என்ன எக்கனாமிக் இஷ்யூஸ்? அக்ரேரியன் இது வேளாண் பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய சிக்கலில் இருக்குது. என்ன சிக்கலில் இருக்குது? அவனால் வந்து லாபகரமாக தொழில் நடத்த முடியல. பெரும்பாலான மக்கள் விவசாயத்தில் தானே இருக்காங்க நம்ம ஊரில். பெரும்பாலான மக்களால் லாபகரமாக தொழில் நடத்த முடியல. லாபகரமாக விலை கொடுக்கணும் அவனுக்கு. லாபகரமாக விலை கொடுக்கறதுக்கு இவங்க யாரும் தயாராக இல்லை. அப்போது அவன் வருஷம் வருஷம் நஷ்டத்தை சந்திச்சு அவனுடைய கடன் வந்து கடன் சுமை பெருகிட்டே போகுது. அவன் விவசாய போராட்டம் நடத்தி பார்த்தான், விவசாயிகள் எங்களுக்கு நல்ல வேலை கொடு நல்ல வேலை கொடுன்ட்டு. அதிலே புதுசாக இளைஞராக இருக்கவன் என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வேலை கொடு, கவர்மெண்ட்டில் வேலை கொடுங்க. அது அப்படியே அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகுது. இப்போ அதுக்கு அடுத்தது ப நம்ம என்னது ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு ஐம்பத்தெட்டு இன்ச்சு ஒருத்தர் வச்சுருக்கேன்னார்ல, அவர் போய் அசம்பிளி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எல்லா இடத்துலையும் யூபியில், பீகாரில், ராஜஸ்தானில், குஜராத்ல எல்லாம் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுன்னா வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னா இப்போ எல்லா இடத்துலையும் பேசினார். கடைசியில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இவங்க வந்து நம்ம மன்மோகன் வந்து மன்மோகன் சிங் வந்து பிரதமர் தலைமை அமைச்சராக இருக்கும்போது இருந்த பொருளாதார வளர்ச்சியை இவங்கெல்லாம் என்ன குற்றம் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேலை வள வேலை வாய்ப்பு இல்லாத பொருளாதார வளர்ச்சி, ஜாப்லெஸ் குரோத் அப்படின்னு இவங்க வந்து மேடைக்கு மேடை பேசினாங்க. எல்லா டெலிவிஷன் மீடியாலாம் பேசினாங்க. டெலிவிஷன் மீடியாவை பற்றி நான் இப்போ சொல்ல வரல, அது தனியாக வச்சுக்குவோம். எல்லாம் பேசும்பொழுது இவங்க மக்கள் நம்பினாங்க. என்ன நம்புறாங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, தமிழ்நாடு மாதிரி கிடையாது அங்கெல்லாம். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். டேட்டாலாம் இருக்குது, டேட்டாலாம் இருந்ததுன்னா கூட நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய அவலம். இங்கே பார்க்குறீங்களா, எல்லாரும் இங்கே தானே வரான், சந்தைக்கு சந்தை அவன் தானே நிற்கிறான் எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒன்றும் இல்லை. அப்போ அதெல்லாம் நம்பினாங்க. அவங்க என்ன நம்பினாங்க, இந்த மாதிரி இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்துருவாங்க, நம்ம வாழ்வுகள்லாம் சிறந்துரும் அப்படின்ட்டு. இப்போ கடைசியில் இவங்களால வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்களாவது வந்து மன்மோகன் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது ஒரு எண்பது லட்சம் வேலை வாய்ப்பாவது உருவாக்க முடிஞ்சது வருஷத்துக்கு. எண்பது லட்சம் இல்லை, ஒரு எட்டு லட்சம் வேலை வாய்ப்புகள். எண்பது லட்சம் வேணும் மினிமமாக, எட்டு லட்சம் வேலை அதை ஒன் ஒன் டென்த்தாக அவங்களால உருவாக்க முடிஞ்சது. இவர் வந்து வந்த ஒரு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்து ஒரு ஒரு லட்சம் இது பத்து லட்சம் வேலை கூட உருவாக்க முடியல அவங்களால. அப்போது வேலை வாய்ப்பு ஏன் உருவாக்கல? நாலு வருஷம் ஆச்சு, நாலரை வருஷம் ஆச்சு. இப்போ அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க நீங்கள்? அவனுக்கு வேணுமே, விவசாயத்தில் ஒன்றும் பண்ண முடியல, வேலை வாய்ப்பை உருவாக்க முடியல. பத்தாவது நீங்கள் என்னென்ன பண்ணிருக்கீங்க? Destruction, complete destruction. என்ன டிமானிட்டைஸ் பண்ணுறீங்க? தெருவில் நிற்கிறான் அவன். எல்லா சிறு தொழில்கள், அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருந்த சிறு தொழில்கள் எல்லாம் முடங்கி போகுது. கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி முடங்கி போகுது. அப்போது இன்னும் வந்து சிக்கல் அதிகமாகுதா? அப்போ சிக்கல் அதிகமாகுது, வேறு ஏதாவது ஒரு எஸ்கேப் ரூட். அப்போ வந்து இஷ்யூவை டைவர்ட் பண்ணணும். எப்படி டைவர்ட் பண்ணணும்? ஒரு பக்கம் இந்துத்துவா பேசணும், இன்னொரு பக்கம் என்ன செய்யணும், Reservation தான் டார்கெட். ஏன்னா அவன்லாம் நல்லா இருக்கான்னு சும்மா கொளுத்தி போட்டிங்கன்னு வச்சுங்க, இவன் அவனை அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
அப்போது இந்த இஷ்யூ வந்து அது மாதிரி டைவர்ட் பண்ணதுனால இப்போ டிமாண்ட் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சோஷியல் இஷ்யூ எக்கனாமிக் இஷ்யூவாக மாற்றி அது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராமாக மாற்றி அதை கூட எனக்கு கொடுங்குறான். ரிசர்வேஷனுங்கிறது இதுக்காக உருவாக்கப்பட்டது. உனக்கு அந்த பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன்ஸ் வேறு இடத்துல இருக்குது. அதையும் இதையும் ஒன்றா சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப வறுமையில் இருக்கான், அவனால் படிக்க முடியலன்னு சொல்றியா, ஸ்காலர்ஷிப் கொடு, அதுதானே செய்யணும். அதை விட்டுட்டு அதையும் இதையும் எப்படி ஒன்றா சேர்க்க முடியும்? அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எழிலன் பேசும்போது வந்து ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்? இப்போ புதுசாக இருக்கிற ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸுக்கு வந்து கிரீமி லேயர். கிரீமி லேயர்னா என்ன செய்வான் தெரியுமா? ஒன்றும் செய்ய மாட்டான். வருஷ வருமானம் இவ்வளோ இருந்ததுன்னா நீ அதுக்கு எலிஜிபிள் கிடையாதும்மா. ப்ரமோஷன்ஸில் வரும்போது நீ எப்படி அதை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதில் வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்னு ஒரு ஒரு செட் இருப்பான். அதுக்கு அடுத்த ப்ரமோஷன் அப்பர் டிவிஷன் கிளர்க், எல்டிசிலேருந்து யூடிசி. சரி, நீ பதினஞ்சு வருஷம் நீ அதில் சர்வீஸில் இருந்தீங்கன்னா தான் யூடிசிக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாக்க, எல்டிசியில் இருந்து பத்து பதினஞ்சு வருஷத்தில் அவனுக்கு சம்பளம் எவ்வளோ ஏறி இருக்கும் இல்லையா? அவன் யூடிசிக்கு அப்ளை பண்ணும்போது நீ வந்து லிமிட் எங்கே வைப்பீங்க இப்போ அவனுக்கு? அதில் என்ன க்ரைட்டீரியா இருக்க முடியும்? அதில் என்ன கிரீமி லேயர் இருக்குது? ரெண்டாவது வந்து இந்த இன்கம் டேட்டா வந்து இந்தியாவில் கலெக்ட் பண்ணுற மாதிரி தலைவலி உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திய அளவுலேயே டேட்டா கலெக்ஷன் ஏஜென்சி எந்த ஏஜென்சியுமே இன்கம் டேட்டா கலெக்ட் பண்ணவே மாட்டாங்க. என்எஸ்எஸ் தான் இருக்கிறதுலே பெரிய டேட்டா கலெக்ஷன் ஏஜென்சி, மக்களுடைய வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு. அவங்கள்ட்ட இன்கம் டேட்டா கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அவங்க கலெக்ட் பண்ணுறதுலாம் எக்ஸ்பெண்டிச்சர் டேட்டா தான். எக்ஸ்பெண்டிச்சர் வச்சு தான் கிளாஸிஃபை பண்ண முடியும் ஹவுஸ் ஹோல்ட்ஸை. யார் புவரு, யார் மிடில், யார் ரிச்சுங்கிறத பத்து விதமாக பன்னெண்டு விதமாக கிளாஸிஃபை பண்ணலாம். அதுக்கு பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய டேட்டா வந்து எக்ஸ்பெண்டிச்சர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கம் டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல், ஃபார்மல் எக்கானமி ரொம்ப சின்னது நம்மளதில், இன்ஃபார்மல் எக்கானமி ரொம்ப ரொம்ப பெருசு. இன்ஃபார்மல் எக்கானமியில் வர வருமானத்தில் யாருமே சொல்ல மாட்டாங்க.